என்னடா ஆளை மாத்திட்டீங்களா?
ஏய் சங்கு ஊதுறவன இங்க வா. நிறுத்துடா, பிளான் பண்ணி என்கிட்ட வந்து ஊதுறியா?
தம்பி, ஒவ்வொரு வருஷமும் போட்டி நடக்கும் போதெல்லாம் பத்து பதினஞ்சு பாடை கட்ட சொல்லுவார் நம்ம பெரிய பண்ணையாரு. இந்த வருஷம் ஒரு வயதா சிக்கியிருக்க.
ம்
ஒத்த பணம் சொத்த பணமா போகக்கூடாதுன்னு பாடையை நல்லா காஸ்ட்லியா கட்ட சொல்லிட்டாரு நம்ம பெரிய பண்ணையாரு.
டேய் சிக்னல் காட்டி கூப்பிடுதடா, என்ன பண்ணுறதுன்னே தெரியலையா. செண்பகமே செண்பகமே தென்பொதிகை.
ஏண்டா பசுமாட்டை பார்த்து பாட வேண்டிய பாட்டை காளை மாட்டை பார்த்தா பாடுற? என்ன பார்த்தா பொம்பளை மாதிரியா இருக்குன்னு காளைக்கு கோவம் வந்து குளவரி ஆகி குத்தி குடலை புடிங்கிடுச்சுன்னா என்னடா பண்ணுவேன்?
நீ எழுதி கொடுத்தியா?
எஸ்.
குட் மார்னிங் காளையா. காளையா, நான் ரொம்ப வீக்கானவன், நீ ரொம்ப ஸ்ட்ராங்கானவன். ஏதோ தெரியாம போட்டியில கலந்துக்கிட்டேன். என் உயிரையும் மானத்தையும் காப்பாத்திட்டுனா உனக்கு நான் செலவைக்கிறேன். சிலைன்னு தலையாட்டுது. ஒருவேளை பாலிடிக்ஸ் மாடா யூஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். முதல்ல நீ விழு, அதுக்கப்புறம் நான் விழுறேன். விழு காளையா.
என்னடா எடுத்துட்டு வாடா. ஏண்டா முரட்டு காலையில நடிச்ச மாடு ஒரே குத்துல குத்தி குடலை கிழிச்சிரும்னு தொடர்றதுக்கு முன்னாடியே பொத்துரு கீழே விழுந்துச்சடா.
இந்த பாருப்பா, முரட்டு காலையில இந்த மாடு நடிச்சது உண்மைதான். அந்த படம் ரிலீஸ் ஆகி இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சு. அதனால பிபி, வாதம், கொலஸ்ட்ரால், அல்சர்னு எல்லா நோயும் வந்து கிடக்குப்பா.
ஏண்டா மனுஷனுக்கு வர்ற நோயெல்லாம் மாட்டுக்கு அப்புறம்
மாட்டை வளர்த்தவன் மிகப்பெரிய கோடீஸ்வரன். புண்ணாக்குக்கு பதிலா பிரியாணியும் புல்லுக்கு பதிலா பிரைட் ரைஸும் போட்டாக்க அப்புறம் மனுஷனுக்கு வர நோய் வராம என்னையா செய்ய? இது மட்டுமாயா, காசு இல்லைன்னு ஒரு கஷ்டத்துல கொண்டு போய் இந்த மாட்டை மார்வாடிக்கிட்டு அடமானம் வச்சுட்டு வந்தையா. அங்க என்ன ஆச்சுன்னா அவன் திங்கிற லட்டு, பூந்தி, மைசூர் பாகுன்னு எல்லாத்தையும் கொடுத்ததுனால அந்த மாட்டுக்கு சுகர் வந்து தொலைச்சிருச்சு. அப்புறம் குப்பரை விழுகாம என்னடா செய்ய?
உன்னை கொல்லாம விட மாட்டேன்.
விடுங்கப்பா.
பாத்து பாத்து தம்பி, பதிமூணு வருஷமா பல வீரர்களை பதம் பார்த்த என் காளைய நீங்க பாதத்தை பிடிச்சு படுத்துக்கிட்டே ஜெயிச்சிட்டீங்களே தம்பி. அதுக்கு பரிசா பதினெட்டு வருஷமா கல்யாணமே ஆகாம இருந்த என் பொண்ண பச்சை மண்ண தங்க தாரகைய உனக்கு தான பார்த்து கொடுக்கறத அந்த சபை முன்னால சத்தியமே பண்ணிட்டேன். கூப்பிடுகிற மண்டோதரிய.
வணக்கம்.
காலையை அடக்குனா யானையா பரிசா கொடுக்கிற ஒரே பண்ணையாரி வந்தாண்டா. அதுக்கு காரணம் நீ தாண்டா. தங்க பழத்துக்கிட்ட இருந்து என்ன காப்பாத்துறேன்னு சொல்லிட்டு இப்படி பலா பழத்துக்கிட்ட என்ன மாட்டி விட்டுட்டியடா.
மண்டோதரி அழகுல மயங்கிட்டீங்களா? ஏப்புள்ள மச மச நிக்கிற மாலையை எடு, மாமங்கழுத்துல போடு.
ஐயோ
சீக்கிரம்.
நிறுத்துமா ஐயா, நான் இந்த வித்தையை கத்துக்கிட்டதே என் குருநாதர் கிட்டதான். நியாயமா இந்த மாலையும் மரியாதையும் அவரை தான் போய் சேரணும்.
அது யாரப்பா உன் குருநாதர்?
இவர்
நான் இல்ல நான் இல்ல நான் இல்ல நான் இல்ல, எனக்கு எதுவுமே தெரியாது.
ஏன் இப்படி பதறாரு?
இவருக்கு ரொம்ப தன்னடக்கம் அதிகம். மாலையை சீக்கிரம் சாத்த சொல்லுங்க.
ஸ்டிக்கர் அடிக்காதீங்க தம்பி, தைரியமாயிருங்க. அவருக்கு ஒரு ஆறுதல் பரிசு காத்துக்கிட்டு இருக்கு. டாய் கூப்பிடுங்கடா நம்ம குண்டோதரிய. நாளைக்கு காலையில உங்க ரெண்டு பேருக்கும் என் பொண்ணுங்களுக்கும் கல்யாணம்.
கல்யாணம்
டாய் மாப்பிள்ளைகளை தூக்கிட்டு போய் கல்யாண மண்டபத்துல அடிச்சு வைங்கடா. தூக்குங்கடா.
ஐயோ
ஓம் வருணாய நமஹ, ஓம்
அருவாள் வாசிக்கிறேன்.
மகாலட்சுமி கிருஷ்ணாபி நமஹ,
காப்பி
தேவதாபி நமஹ, மாங்கல்ய மகாலட்சுமி தேவதாபி நமஹ, மாங்கல்ய தேவதாபி நமஹ, சமஸ்தோபசார பூஜாம் சமர்ப்பயாமி.
சாமி, முகூர்த்தத்துக்கு இன்னும் எவ்வளவு நேரம் இருக்கு சாமி?
இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்கு.
கொஞ்ச நேரம் தான் இருக்கா?
ஆமா.
ஊதுறவுல இருந்து ஓதுறவ வரைக்கும் அத்தனை பேர் அருவாள் கைமா அலையறாங்கடா. இவங்க கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரே வழிதான் இருக்கு.
என்னடாச்சு? ஐயோ காக்கா வலிப்பு வந்துருச்சு. ஐயோ காக்கா வலிப்பு வந்துருச்சு. அம்மா காக்கா வலிப்பு வந்துருச்சு.
ஐயோ என்னடா நடக்குது? மாப்பிள்ளைங்களுக்கு என்னடா ஆச்சு? என்னடா வேடிக்கை பார்த்துக்கலாம் வெறும் பசங்களா? கையில அருவாளை கொடுத்து ஆஃப் பண்ணுங்கடா, ஆஃப் பண்ணுங்க.
ஐயோ அருவா பிடிச்சவனே காக்கா வலிப்பு அதிகமாயிடுச்சு.
அம்மாடி கவலைப்படாதீங்க, இது காக்கா வலிப்பா இருந்தா கத்திய கொடுத்தோன்னா நின்னு இருக்கும். இது அண்டங்காக்கா வலிப்பு. அருவாளை எடுத்து நடு முதுகுல நச்சுன்னு ஒரு கிளி கிழிச்சா காக்கா வலிப்பு பறந்து போயிடும். கிளிங்களா டாய்.
காக்கா வலி போயிடுச்சு.
போயிருச்சு, எப்படி போச்சு தெரியல.
எப்படி வந்துச்சுன்னு தெரியல, எப்படி போச்சுன்னு தெரியல. இல்லடா ஐ
ஆமா,
ஆண்டவனுடைய திருவிளையாடலை பார்த்தீங்களாமா? ஏன் ரெண்டு பொண்ணுங்களுக்கும் காக்கா வலிப்பு இருக்கிற மாதிரியே ஆண்டவன் உங்க ரெண்டு பேரையும் படைச்சிருக்கிறான்.
அந்த காக்காங்களுக்கு காக்கா வலிப்பு வேற. கிழிஞ்சது கிருஷ்ணகிரி, உடஞ்சது உளுந்தூர்பேட்டை.
தத்துவம் சொன்னது போதும்டா, இங்க இருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரு வழி சொல்றோம்.
ஒண்ணுக்கு மாமா, எங்க ரெண்டு பேருக்கும் ஒன்னா ஒண்ணுக்கு வருது. போயிட்டு வரட்டுமா?
போயிட்டு வரட்டுமா?
ஆஹா, இதே ஒற்றுமை தான் என் ரெண்டு பொண்ணுங்களுக்கும் இருக்கு. சந்தோஷமா போயிட்டு வாங்க மாப்பிள்ளைங்களா.
போடா குரங்கு. டேய், நான் உனக்கு என்னடா பாவம் பண்ண? பொண்ணு மலத்துக்கு பொம்பளை வேஷம் போட்ட மாதிரி ஒரு பொண்ணுகிட்ட கோத்து விட்டேடா.
சுமாரா வாழு மண்டோதரி அது மேனேஜ் பண்ற மாதிரி இருக்கா, யாழு குண்டோதரி கோட்டா சீனிவாசராவ் மாதிரி இருக்காடா. நினைச்சாலே குலை நடுக்குது, காது அடைக்குது, கண்ணு இருட்டுது, வாயெல்லாம் நுர சொல்ற மாதிரி இருக்குடா.
இதுக்கெல்லாம் காரணம் யாரா?
மல்லிகையே மல்லிகையே மாலையிடும் மன்னவன் யார் சொல்லு சொல்லு. மல்லிகையே மல்லிகையே மாலையிடும் மன்னவன் யார் சொல்லு. உள்ளங்கவர் கல்வனா குறும்புகளில் மன்னனா மன்மதனின் தோழனா ஸ்ரீராமனா அவன் முகவரி சொல்லடி. மல்லிகையே மல்லிகையே மாலையிடும் மன்னவன் யார் சொல்லு. கண்கள் மட்டும் பேசுமா கைகள் கூட பேசுமா உன் காதல் கதை என்னம்மா? உன்னை பார்த்த மாமனின் கண்கள் என்ன சொன்னதோ மறைக்காமல் பக்கம் வந்தானா முத்தம் தந்தானா அவன் பார்க்கும் போது உடல் வண்ணம் மாறும் அழகே.
விட்டுருக்கா.
ஏய், மேல பார்.
சரிக்கா. ஆமா. ஐயோ, தாலி கயிறு தாம்பு கயிறா மாத்தி கொடுத்துட்டாங்களடா.
ஐயர் அருணாள் மாதிரி உட்கார வச்சிருக்காங்கடா.
எங்களை காப்பாத்த யாருமே இல்லையா?
ம். ம்.